என்னடா, எதுக்கு இப்படி குடிக்கிற? என்னாச்சு உனக்கு?
ஃபீலிங்டா, ஃபீலிங். பிரதாப் இறந்துட்டான்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது இந்த ரவியும் இப்படி செத்துட்டானே. நம்மளுக்கு நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப கவலையா இருக்குடா. ச்சே.
எனக்கும் அப்படிதான்டா இருக்கு. அந்த போலீஸ்காரங்க நாங்க சொல்றதுதான் உண்மைன்னு சொல்றாங்க.
டேய், எது உண்மை எது பொய் இதெல்லாமே இந்த ஆண்டவனுக்கு தான்டா தெரியும். எனக்கு எதுவுமே தெரியல.
இன்னைக்கு காலையில எங்க அப்பா வந்து புதுசா ஒரு கதையை சொன்னாரு. கேட்க ரொம்ப நல்லா இருந்ததுடா.
கதையா? அது என்னடா கேக்குறேன் சொல்லு.
நம்ம பிரதாப்பையும் ரவி ஐயும் கொலை பண்ணது ஏதோ ஒரு பேயா. இருட்டுனதுக்கு அப்புறம் நான் வெளியில சுத்துனா அந்த பேய் என்னையும் கூட கொலை பண்ணிடுமாண்டா.
அதுக்கப்புறம்
எங்க அப்பா என்னையே வெளியில போக வேணாம்னு சொல்றாரு. நான் தான் எதுவும் கேட்காம கிளம்பி வந்துட்டேன்.
ஏய், இங்க பேயும் கிடையாது பிசாசியும் கிடையாது, வாய முடுற. ஆமாண்ணா டேய், உன்கிட்ட ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன்டா.
என்னடா அது?
டேய், ராத்திரி என் கனவுல அந்த சாந்தி வந்திருந்தாடா.
யாரு, சாந்தியா? அவ தான் செத்து ரொம்ப நாள் ஆச்சேடா. நீ அவளையே நினைச்சுக்கிட்டு படுத்திருப்ப, அதான் கனவுல வந்திருக்கா.
டேய், அவளை நினைச்சாலே என் உடம்புல ஒரு தனி சுகம்டா.
அவளை மறக்க முடியாதுல்ல. அவ உயிரோட இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்ல.
ஒருவேளை அந்த சாந்தியே இங்க வந்தா நீ என்னடா பண்ணுவ?
பாவம்டா, அவ எப்படிரா வருவா? அப்படி வந்தா உனக்கு கனவுல வந்த மாதிரி எனக்கும் கனவுல தான் வரணும். நீ அந்த சாந்திய இந்த நேரத்துல ஞாபகப்படுத்திட்டப்போ எனக்கு இப்ப அவளை வேணும்னு மனசு துடிக்குதுடா.
ஓ, உனக்கு சாந்தி வேணுமா?
ஆ ஆ ஆ
உனக்கு சாந்தி வேணும்னா நீ அவளை இப்பயே கூப்பிடணும். கூப்பிட்டா வந்தாலும் வந்துருவா. அவ வந்தா நம்ம நேர்லயே பாத்துடலாம்.
சாந்தி, ஏ சாந்தி, ஏ செல்லக்கட்டு சாந்தி, வாமா வா, நீ எனக்கு வேணும் சாந்தி, வா.
டேய், டேய் சாந்தி சாந்தினா எங்க இருந்துடா வருவா?
<laughs>
டேய் அவ உயிரோட இருந்தா வருவா. இவன் ஒருத்தன் பேசாம குடி.
ஏய் சரி விடுறா, அவளை நம்ம கூப்பிடவே வேண்டாம். குடிடா, போய் குப்புற அடிச்சு படுக்கலாம், நேரம் ரொம்ப ஆச்சு, வா.
டேய் டைம் என்னாச்சுன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லு. டைமை பாருடா.
டேய் டைம் இப்போ 11 மணிடா.
என்ன 11 மணி ஆயிடுச்சா?
ஆ, நீ கிளாஸில் இருக்கிறதையும் குடிச்சிடு, நான் சூச்சு போயிட்டு வந்துடுறேன்.
ஆ
அப்படியே வீட்டுக்கு கிளம்பலாம்.
சரி, நீ போய் சீக்கிரம் வந்துரு. என்ன ஜாக்கிரதையா இரு, பார்த்து போடா.
வரேன் இருடா. யார்ரா இவ?
ஏய், வாடா இங்க வா.
வேண்டாம்.
நான் உனக்கு வேணும்ல.
வேண்டாமா, வேண்டாம்.
வாடா வா, நான் உன்னை விட மாட்டேன். வாடா வா, நான் உனக்கு வேணும்ல.
வேண்டாம், விட்டுடு சாந்தி.
வாடா வா.
வேண்டாம் சாந்தி, என்னை விட்டுடு.
வாடா, நான் உனக்கு வேணும்னு சொன்னல. வாடா வா வா. இன்னைக்கு உன்னை நான் விட மாட்டேன்டா. இன்னைக்கு விட மாட்டேன், விட மாட்டேன்டா, விட மாட்டேன். ஆ.
தெரிய மாட்டேங்குது.
ஐயோ கடவுளே, இவன் வாழ்க்கையை இவனே அழிச்சுக்கிட்டானே. வீட்டை விட்டு போகாத போகாதன்னு சொன்னதே கேட்க மாட்டேங்கிறானே. அநியாயமா எங்களை விட்டுட்டு போயிட்டானே. ஐயோ,
அந்த 4 பேர்ல இவனே இப்ப செத்து போயிட்டானேப்பா.
ஒரே மாசத்துல நம்ம ஊர்ல 3 சாவு விழுந்துருச்சு.
உண்மைதான்ப்பா, அந்த ரவியும் பிரதாப்பும் கூட அநியாயமா செத்து போயிட்டாங்கன்னு தான் ஊர் ஜனம் கூட சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப பார்த்தா இவனுக்கும் இதே நிலைமை தான்.
இன்னும் எவ்வளவு நேரத்துக்கு தான் ஐயா இப்படியே பேசிக்கிட்டு இருக்கிறது? உடம்ப எடுத்துக்கிட்டு போய் அடக்கம் பண்ற வழியை பார்க்க வேண்டியதானே.
அது எப்படி அடக்கம் பண்றது? போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்ல, போலீஸ்காரங்க வந்து அவங்கள விசாரிக்கணும்ல.
அந்த போலீஸ்காரங்க வந்து என் புள்ளைய துண்டு துண்டா வெட்டுறதுக்கு பதிலா நாமளே இவனை வீட்டுக்கு தூக்கிட்டு போயிடலாம். வாங்க வந்து தூக்குங்க.
அது அப்படி இல்லைண்ணே, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் நாம எடுத்து போய் அடக்கம் பண்ணா அது தப்பாயிடும்ண்ணே.
அவசரப்படாதீங்க, போலீஸ் வந்து என்ன சொல்றாங்கன்னு பாப்போம்.
அதோ போலீஸே வந்துட்டாங்க பாருங்க.
ஐயோ ஐயோ.
வாங்க, இந்த பொசிஷன்ல எடுங்க. அந்த பக்கம் எடுங்க, நல்லா ஃப்ரண்ட்ல வச்சு எடுங்க. அப்படியே இந்த பக்கம் வந்து எடுங்க, இந்த ஆங்கிள் எடுங்க, ஃபோக்கஸ் பண்ணி எடுங்க.